Hi friends, welcome to our channel Saho Pet Farm viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம ஃபார்மில் இருக்க காவலாளிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியும், நமக்கு ஒரு 6 பேர் இருக்கானுன்னு சொல்லி. இன்றைக்கி அவங்கள பற்றி தான் ஒரு சின்ன அப்டேட்டு. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கவன் அந்த டால்மேஷன் வந்துட்டு அவனுக்கு நாங்கள் ஸ்பாட்டன் பேர் வச்சுருக்கோம். அந்த டாபர்மேனுக்கு அசுரன் பேர் வச்சுருக்கோம். அசுரன் ஒரு 9 மந்த்து, ஸ்பாட்டன் வந்து 1 இயர். ஆமாம், இவங்க நம்ம கார்டியன் பர்பஸுக்காக இது வரைக்கும் அவனோட நம்ம வெளியே கொண்டு வரல. நாங்கள் ஏற்கனவே ஒரு வயசு தாண்டின பிறகு தான் ஏதாவது கார்டியன் பர்பஸுக்கு யூஸ் பண்ணுவோம். இவங்கள மற்றபடி பகல் டைமில் கொஞ்சம் நேரம் விளையாட விடுவது. நைட்டு அவங்களுக்குள்ள கூண்டு உண்டு, அங்கேயே ஒரு ஃபென்ஸு போட்டு கொஞ்சம் இடம் செப்பரேட் பண்ணியிருக்கோம், அந்த இடத்துல தான் வச்சுருப்போம். நேட்டிவ் பிரீடும் இவங்களுமா நாங்கள் விடுவதில்லை, இவங்கள தனியாக தான் ஒரு இடத்துல வச்சுருக்கோம். இதில் அசுரம் வந்துட்டு நல்ல நல்ல எனர்ஜி, ஸ்பாட்டும் அப்படி தான் நல்ல எனர்ஜி. ஸ்பாட்னுக்கு தண்ணியில் விளையாடணும், எப்போ விளையாடிட்டே இருப்பானோ, நல்ல எனர்ஜி, நல்லா விளையாடி டயர்டாகி தான் போய் படுப்பானோ. அவங்களுக்கு நம்ம பகல் டைமும் வெளியே நிற்கிறதுக்காக ஒரு இடத்த தனியாக கொடுத்துருக்கோம், ஃபென்ஸு போட்டு ஒரு 15-20 அடி அகலத்தில் ஒரு இடம், அதுக்குள்ளே அவங்களுக்கு கூண்டு அமைச்சிருக்கோம். அவங்கள லீஷு போட்டு கட்டி வைக்கிறதில்லை, எப்பவும் ஃப்ரீயாக தான் விட்டுருப்போம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ பார்க்குறது வீரா. ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியும், நம்ம ஒரு சின்ன ஒரு கிரேடன் பப்பி எடுத்துகிட்டு வந்தோம். அது அந்த அனீமியா நோய் இருந்தது நமக்கு தெரியல, தெரியாமல் கடைசியில் அதை காப்பாற்ற முடியல, இறந்து போயிட்டேன். அவனுங்க ஞாபகார்த்தமாக இப்போது கிரேடன் பப்பி எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து அவனுக்கு வீரான்னு பேர் வச்சுருக்கோம். இவனுக்கு வேக்சின்லாம் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு வேக்சின் போட்டு அடுத்து பூஸ்டரும் போட்டிருக்கோம். இப்போ தான் கொண்டு வந்தோம். கொண்டு வந்துட்டு 1 வீக் தான் ஆகுது. இருந்தாலும் பரவாயில்ல, ப்ளட்டெல்லாம் செக் பண்ணோம், இவனுக்கு அந்த மாதிரி எந்த நோய்களும் இல்லை. இனி நம்ம ஊரில் அடாப்ட் ஆகி வரணுன்னா எப்படியும் ஒரு வாரம் 2 வாரம் எடுக்கும், அதை வெயிட் பண்ணுவோம். இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ஆக்டிவ், நல்லா விளையாடுவான். அந்த ஈமு கூட தான் இப்போ விளையாடுது. அவனே செப்பரேட்டாக தான் வச்சுருக்கான். இந்த இவங்க கூடயும் விடலை, அசுரனோட ஸ்பாட்டுன்னு கூடயும் விடலை, தனியாக அவனுக்கு ஒரு இடத்த கொடுத்து வச்சுருக்கான். அங்கே நம்ம நேட்டிவ் பிரீட் இருக்கு, அவனோடையும் விடலை, அவனை கொஞ்சம் அக்ரெசிவாக இருப்பானுவான். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஜிம்மி, ராக்கி, டைகர் 3 பேர் ஒரே கலர் தான். இதில் ஜிம்மிக்கு வந்துட்டு 1.5 வயசு மேலே ஆகுது. ராக்கியும் டைகரும் ஒவ்வொரு வயசு.
யார் வந்தாலும் இவனோட தாண்டி தான் நம்ம ஃபார்முக்குள்ளே வரணும். யாருக்கும் வர முடியாது, யாரும் வர ட்ரை பண்ணவும் மாட்டாங்க. அப்படின்னு சொன்னால் இவங்க தான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இவங்களுக்கு தான் ஒரு இடத்த நம்ம கொடுத்துருக்கோம். பகல் டைம் வெளியே விட மாட்டோம். வெளியே விட்டால் யாராவது நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாலும் உள்ளே விட மாட்டானோ. அதனால் பயந்து அவனுக்கு உள்ள இடத்துலேயே வச்சுருப்போம். அவனுக்கு ஒரு 20 அடிக்கு ஒரு இடத்த கொடுத்து ஒரு ஸ்பேஸு ஃபென்ஸ் போட்டு செப்பரேட்டாக வச்சுருக்கோம். யாரையுமே லீஷு போட்டு கட்டி வைக்கிறதில்லை, சும்மா ஃப்ரீயாக தான் விட்டுருப்போம். நைட்டு தான் இவங்களை ஒரு 8 மணி 9 மணி டைமில் வெளியே விட்டுருவோம் சாப்பாடு கொடுத்து. அப்புறம் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக வெளியே நிற்பானோ. வெளியேனா நம்ம மதிலுக்குள்ளே காலையில் 6 மணி 5, 5:30 6 மணி அந்த டைமில் உள்ளே அடைச்சிடுவோம், உள்ளே போயிடுவானோ. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃபார்மு, நம்ம காவலாளிகள், இவங்களை பற்றி உள்ள அப்டேட்டு. இனி ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you for வாட்சிங். பாய்.